ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழியில் அரவணையாய் என்ற தலைப்பில் குழந்தை கண்ணனை தாய் அசோதை முலைப்பால் அருந்த அழைத்ததை பாசுரமாக பாடி எல்லாம் வல்ல குழந்தை கண்ணனின் அருளை பெற்றோம். இனி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழியில் போய்ப்பாடு என்னும் தலைப்பில் தாய் அசோதை குழந்தை கண்ணனை மடியில் வைத்து தாலாட்டு பாடும் பாசுரங்களை காண்போம். போய்ப்பாடு என்பதன் பொருள் காது குத்துவது அல்லது காது வளர்ப்பது என்ற பொருளில் வருகிறது. அதாவது குழந்தை கண்ணனுக்கு காது குத்தி காதணிகளை அணிவித்தல் ஆகும். தாய் அசோதை குழந்தை கண்ணனுக்கு காது குத்தி காதணி அணிவிக்க முயலுகிறார். அப்போது குழந்தை கண்ணன் அது தனக்கு வலிக்கும் என்று கூறி தப்பிக்க முயற்சி செய்கிறான். அதாவது இது தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான அழகான உரையாடலை இப்பாசுரங்களில் வடித்துள்ளார். திரு பெரியாழ்வார் அவர்கள் குழந்தை கண்ணனின் உலகளாவிய குணங்களை தனது குழந்தையாக கருதி அவனுடைய குழந்தை பருவத்தை தனது சொந்த அனுபவமாக பாவித்து அந்த அனுபவத்தை பக்தர்களுக்கும் பெற வேண்டும் என்று எண்ணி அதை பாசுரமாக பாடி அருளியுள்ளார். நாமும் இப்பாசுரங்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் குழந்தை கண்ணனின் அருளை பெறுவோமாக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன் அரங்க இராசகோபால். வணக்கம்.